அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் கொடுத்துருக்கிற வசிய எந்திரம் கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஒரு சக்தி வாய்ந்த வசிய எந்திரம். இந்த எந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் யாரை வேண்டுமானாலும் வசியம் செய்து கொள்ளலாம். அதாவது உங்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும். உங்களை விட்டு பிரிந்து போன கணவன் அல்லது மனைவி, காதலன் அல்லது காதலியை திரும்ப வரவழைக்கிறதுக்கு இந்த வசிய முறையை நீங்கள் கையாளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் ஆண்களையும் ஆண்கள் பெண்களையும் வசியம் செய்து தரக்கூடியது. லவ்வர்ஸ்குள்ளே திடீர்னு பிரச்சனை வந்துடுச்சு, பிரிஞ்சிட்டாங்க, எங்கள் அம்மா அப்பா காமிக்கிற மாப்பிள்ளையை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிற பெண்களை வசியம் பண்ணுறதுக்கும், ஆண்கள் திடீர்னு கை விட்டுட்டு போயிட்டாங்கனாக்கா அவங்கள வசியம் பண்ணுறதுக்கு பெண்களும் பயன்படுத்தலாம். உங்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும். தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணாதீங்க, பலன் தராது. இதற்குரிய நாள் பார்த்திங்கனாக்கா நீங்கள் வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனா இருந்தால் போதும். இதற்கு உரிய நேரம் எதுவும் கிடையாது, உரிய இடமும் எதுவும் கிடையாது. இதற்கு மந்திரங்கள் எதுவும் ஜபம் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலங்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் ஒரு டவுட் இருக்கும், நான்வெஜ் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலாமான்னு. பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவில் நாங்கள் கொடுத்துருக்கிற இயந்திரத்தை 3 இயந்திரங்களாக நீங்கள் வரைந்து கொள்ளணும். அந்த 3 இயந்திரங்களை வரைந்த பிறகு இயந்திரத்துக்கு பின்னாடி தான் நீங்கள் பேர் எழுதணும். முதல்ல நீங்கள் விரும்புனவருடைய பேரை போட்டு, அவங்க அம்மா பேர் போட்டு, அது கீழே உங்கள் பேர் போட்டு உங்கள் அம்மா பேர் போடணும். இப்படி 3 இயந்திரங்கள் வரைந்த அப்புறம் ஒரு இயந்திரத்தை நீங்கள் புதைக்கணும், ஒரு இயந்திரத்தை நீங்கள் பாரமான பொருளை கீழே வைக்கணும், ஒரு இயந்திரத்தை நீங்கள் மரத்தில் கட்டி தொங்க விடணும். இப்படி 3 இயந்திரங்களை ஒரே நாளில் நீங்கள் பயன்படுத்திடணும். மறுநாள் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. 3 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நிச்சய பலன் கிடைக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பலர் வெற்றி கண்ட ஒரு பழமையான ஒரு வசிய முறை இது. நீங்களும் பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். கருப்பு கலர் பேனா தான் யூஸ் பண்ணணும். ஒயிட் கலர் பேப்பர் பயன்படுத்தாத பேப்பராக இருக்கணும். அது நீங்கள் பார்த்துக்கோங்க. பயன்படுத்தின பேப்பர், கோடு இருக்கிற பேப்பர், அழுக்கு படிஞ்ச பேப்பர்லாம் யூஸ் பண்ணால் பலன் தராது. ஒரே நாளில் 2-3 பேருக்கு கூட நீங்கள் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்களுக்காக, உங்களுடைய உறவினர்களுக்காக, மாமியார் மருமகள் ஒற்றுமைக்காக. நீங்கள் புகுந்த வீட்டில் யாராவது பிரச்சனை பண்ணாங்கனாக்கா அவங்களுடைய பெயர்கள் எழுதி கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை ஒரு இனிமையான வாழ்க்கையாக அமையும். இப்போது இதற்குண்டான எந்திரத்தை நம்ம ஸ்கிரீனில் பார்க்கலாம். மொத்தம் 16 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதை எப்படி வேணாலும் இந்த நம்பர்ஸை நீங்கள் ஃபில் பண்ணலாம். 786 போட வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி வேணாலும் இந்த நம்பர்ஸை ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடித்த அப்புறம் நான் சொன்ன மாதிரி பின்பக்கம் பேர்கள் எழுதணும். அது எப்படி எழுதணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான். அதுக்கேற்ற மாதிரி எழுதுங்க. கருப்பு கலர் பேனா தான் பயன்படுத்தணும், வேறு கலர் பேனா பயன்படுத்தாதீங்க. நாள் நேரம் கிழமை கிடையாது. ஒரு முறை செஞ்சு பாருங்கள், நிச்சய பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான பழைய வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.